வணக்கம். இன்றைய காணொளியில் சுய உதவிக்குழு சுயவிவரத்தை உருவாக்க கற்றுக்கொள்வோம். மூன்று புள்ளிகளை கிளிக் செய்து பின்னர் SHG சுயவிவரத்தை கிளிக் செய்வதன் மூலம் ஆப்பிள் SHG சுயவிவரத்தை உருவாக்குவோம். முதல் பக்கம் சுய உதவிக்குழுக்களின் அடிப்படை விவரங்களாக இருக்கும். முதலில் நீங்கள் சுய உதவிக்குழுவின் பெயரை காண்பீர்கள். விவரங்கள் ஏற்கனவே இங்கே நிரப்பப்பட்டுள்ளன. எனவே நீங்கள் நிறத்தில் சிறிது மாற்றத்தை காணலாம். நீங்கள் முதல் முறையாக விவரங்களை உள்ளிடும்போது இங்கே நிறம் அடர் நிறமாக இருக்காது. நீங்கள் முதலில் ஷி இன் பெயரை பார்க்க வேண்டும். இந்த பெயர் வங்கி புத்தகத்துடன் பொருந்த வேண்டும். இது திருத்தும் பயன்முறையில் உள்ளது. அது வங்கி கணக்கு புத்தகத்துடன் பொருந்தவில்லை என்றால் நீங்கள் சுய உதவிக்குழுவின் பெயரை உள்ளூர் மொழியில் திருத்தலாம். நீங்கள் சுய உதவிக்குழுவின் பெயரை உள்ளூர் மொழியில் எழுதலாம். சுய உதவிக்குழு வகை பெண்கள், வழக்கமான மற்றும் சிறப்பு. நீங்கள் பெண்கள் மட்டும் கொண்ட குழுவை உருவாக்குகிறீர்கள் என்றால் இங்கே கிளிக் செய்யவும். நீங்கள் PVTG SHG, PWD SHG, பிற SHG போன்ற சிறப்பு ஐ உருவாக்கினால் சிறப்பு என்பதை கிளிக் செய்யவும். குறிச்சொற்களில் நீங்கள் எந்த சுய உதவிக்குழுவை உருவாக்குகிறீர்கள் என்பதை தேர்ந்தெடுப்பீர்கள். நான் பெண்கள் குழுவை மட்டும் உருவாக்குவதால் நான் பெண்களை வழக்கமாக கிளிக் செய்வேன். NRLM all ஊக்குவிக்கப்பட்ட இடம்பெயர்ந்த சுய உதவிக்குழுவுடன் உருவாக்க தேதியை இங்கே காணலாம். இந்த சுய உதவிக்குழு NRLM all உருவாக்கப்பட்டது. இது ஒரு புதிய சுய உதவிக்குழு. அதன் நிலை செயலில் உள்ளது. நாங்கள் விவரங்களை சேமிப்போம். நீங்கள் தொடரவும் என்பதை கிளிக் செய்வீர்கள். அடுத்த பக்கம் வங்கி விவர இடம்பெயர்வு என்று இருக்கும். NRLM இல் அனைத்து தரவுகளும் சேர்க்கப்பட்டுள்ளதால் யுடன் வங்கி விவரத்தையும் நீங்கள் ஏற்கனவே பார்ப்பீர்கள். மேலும் சுய உதவிக்குழுவின் வங்கி விவரங்களும் சேர்க்கப்பட்டன. அதே விவரம் இங்கே நமக்கு தெரியும். நீங்கள் திருத்தத்திற்கு செல்ல வேண்டும். நீங்கள் எல்லா விவரங்களையும் ஒரு முறை சரிபார்க்க வேண்டும். வங்கி கணக்கு எண், IFSC குறியீடு, வங்கி கிளை. நீங்கள் எல்லா தரவையும் சரிபார்க்க வேண்டும். கணக்கு வகை. நீங்கள் தொடர்ந்து சேமிக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது நாங்கள் சுய உதவிக்குழுவின் சேமிப்பு கணக்கை சேர்க்கிறோம். விவரங்களை சரிபார்க்கும் போது வங்கி பாஸ்புக்கின் புகைப்படத்தை எடுக்க வேண்டும். LokOS பயன்பாடு வங்கி விவரங்களை ஒரு முறை திருத்த உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. நீங்கள் அதை சேமித்து தவறான விவரங்களுடன் பதிவேற்றினால் அது BBM all அங்கீகரிக்கப்பட்டால் நீங்கள் மீண்டும் விவரங்களை திருத்த முடியாது. எனவே வங்கி விவரங்களை கவனமாக திருத்தவும். கேமராவை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் ஒரு புகைப்படம் எடுப்பீர்கள். வங்கி பாஸ்புக்கின் நிலையில் முதன்மை என்பதில் ஆம் என்பதை கிளிக் செய்வீர்கள். நிலை செயலில் உள்ள கணக்கு. நீங்கள் விவரங்களை சேமிப்பீர்கள். இந்த வங்கியை நாங்கள் ஒரு முதன்மை வங்கியாக மாற்ற விரும்புகிறோம். ஆம் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் எங்கள் விவரங்கள் சேர்க்கப்படும். எங்கள் சுய உதவிக்குழுவின் CCL செய்யப்பட்டால் வங்கிக் கடன் பெறப்பட்டுள்ளது. மேலும் கடன் வகை CCL, கால கடன் அல்ல. நீங்கள் சுயவிவரத்துடன் CCL கணக்கையும் சேர்க்க வேண்டும். பிளஸ் பட்டனை கிளிக் செய்யவும். நீங்கள் CCL கணக்கை சேர்க்க வேண்டும். CCL வகையாக இருக்கும். நீங்கள் வங்கி விவரங்களையும் சேர்த்து சேமிக்க வேண்டும்.